அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் தந்த இந்த ஓய்வு நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆண்டவர் இயேசு நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய இல்லத்தையும் என்றென்றும் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைய நாளில் திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு இறைவசனங்கள் ஒன்று முதல் நான்கு முடிய நாம் தியானிக்க போகிறோம். பதிலுரை பாடல் பல்லவியாக, ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார். இந்த மீட்பு என்பது இதோ இப்போது மட்டுமல்ல, ஆதாம் ஏவாளை ஆண்டவர் எப்போது படைத்தாரோ அப்பிருந்தே ஆண்டவருடைய மீட்பு பணி தொடங்கி நடைபெற்று கொண்டு வருகிறது. உலகின் இறுதி நாள் வரையிலும் இந்த மீட்பு பணி தொடர்ந்து நடக்கும். இதோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு ஆண்டவர் இந்த மீட்பு செய்தியை ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டே இருக்கிறார். ஆக இந்த மீட்பு செய்தியை நாம் ஒவ்வொரு நாளும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த மீட்பு செய்தியை நாம் தியானிக்க வேண்டும். நாம் மட்டுமல்ல, நம்முடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் இவ்வுலகத்தில் வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் இயேசு கிறிஸ்து வழியாக இந்த மீட்பு தருகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு இறைவசனம் ஒன்றிலே, ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார், அவருடைய வலக்கரமும் புனிதமிக புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன என்கின்ற அருமையான இறைவார்த்தைக்கேற்ப கடவுளாகிய ஆண்டவர் மிகுந்த வல்லமையுள்ள கடவுளாக இருக்கிறார். சாத்தான் இந்த உலகத்தை எப்படி ஆட்டி படைத்தாலும் சரி, இதோ இருளினாட்சி நடந்தாலும் சரி, ஆண்டவர் தன்னுடைய வல்லமையினால் இந்த உலகத்தை மீட்டுக் கொள்வதற்காக எப்போதுமே மக்களுக்கு புதியதொரு ஆசீர்வாதங்களை தந்து கொண்டே இருக்கிறார். இதை எழுதிய தாவீது அரசர், ஆண்டவருக்கு எப்போதுமே புதியதொரு பாடல் பாடுங்கள், அவருடைய வியத்தகு செயல்களை நீங்கள் புரிந்து அவரது வல வலது கரத்தினால் நம்மை ஆசீர்வதித்ததற்காக நன்றி சொல்லி, அவர் நமக்கு தந்த வெற்றிக்காக நன்றி சொல்லி ஒவ்வொரு நாளும் புதிய பாடல் வழியாக அவரை துதித்து கொண்டே இருங்கள் என்கின்ற அருமையான செய்தியை நமக்கு தருகிறார். இரண்டாவது வசனத்தை பாருங்கள். ஆண்டவர் தமது மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். இதோ இன்று நாம் இருக்கின்ற இந்த கத்தோலிக்க ஆலயங்களில் பாருங்கள், கிறிஸ்துவ மக்கள் மட்டும் ஆண்டவரை தேடி வருவதில்லை, மற்ற எல்லா ஜனங்களுமே ஆண்டவரை தேடி, ஆண்டவர் எனக்கு ஏதாவது ஒரு அதிசயம் செய்ய மாட்டாரா, என்னுடைய குடும்பத்திற்கு ஏதாவது நல்ல காரியங்கள் நடக்காதா என்று எத்தனையோ மக்கள் இன்றும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நம்முடைய ஆலயங்களை தேடி வருவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆக இந்த மீட்பு கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்குமே உரித்தான ஒரு செய்தி என்பதை இன்றைய நாளில் நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது வசனங்கள் பாருங்கள். இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து பாலும் தேனும் பொழிகின்ற கானான் தேசத்திற்கு வருகின்ற போது, அதே போலவே பாபிலோனிய அடிமைத்தனத்தில் இருந்த போதும் உண்மையான கடவுள் இவர்களோடு இருக்கிறார், இதோ அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவராகிய இறைவன் மீட்டுக்கொண்டார் என்கின்ற இந்த அருமையான செய்தியை எல்லா சுற்றி இருக்கிற எல்லா மக்களுமே கண்கூடாக கண்டு கொண்டார்கள் என்பதை இதோ இங்கு தாவீது அரசர் இங்கு தெளிவுபடுத்துகிறார். அன்பு இறைமக்களே, எந்த சூழ்நிலைகளில் நாம் இருந்தாலும் விடுதலை பெற வேண்டும் என்று நமக்குள்ளாக ஒரு உள் உணர்வு இருந்தால் பாவத்திலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, சாவிலிருந்து விடுதலை, அல்லது சாத்தானினுடைய கட்டுக்களிலிருந்து விடுதலை, எது எல்லா விடுதலையும் நம் கடவுளாகி ஆண்டவரை முதலில் நம்பி அவரை தேடி அவருடைய இறை வசனங்கள் வழியாக நாம் தியானிக்கின்ற போது இதோ விடுதலையை நமக்கு தருகின்ற விடுதலையை இதோ அந்நிய தேசத்தில் வாழ்கின்ற இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்தாலும் அவர்கள் விடுதலை பெற்று வருவதை மற்ற ஜனங்கள் கண்டது போல இதோ நாமும் நோயிலிருந்து விடுதலை பெறுகிறோம், பாவத்திலிருந்து விடுதலை பெற்று அந்த அந்த ஆசீர்வாதத்தை மற்ற மக்களும் காண ஆண்டவராக இறைவன் இன்றைய நாளில் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மிகுந்த சாட்சிகளாய் நாம் உணர்ந்து கொள்வோம். கடைசி வசனம் பாருங்கள். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். நம்முடைய பைபிள் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு துதித்து பாடுகின்ற இறைவசனங்கள் அமைந்திருப்பதை பாடலாம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை துதித்து பாடுவோம், ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம், ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை நாம் ஆராதனை செய்வோம். இந்த வல்லமையுள்ள தெய்வம் இன்றைய ஓய்வு நாள் முழுவதும் அவரை புகழ்ந்தேத்துவோம். கடவுளாக இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, நீர் தந்த இந்த ஓய்வு நாளுக்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி, இதோ ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார் என்கின்ற அருமையான வார்த்தைக்கேற்ப இதோ இயேசு கிறிஸ்து வழியாக எங்களுக்காகவே அவர் பிறந்து, எங்களுக்காக சிலுவை சுமந்து, எங்களுக்காக ரத்தம் சிந்தி உயிர் தெழுந்து இன்று உமது வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறாரே, நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். அந்த இயேசு ஆண்டவர் வழியாக எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மீட்பை தருவீராக. இந்த மீட்பு செய்தியை எல்லா மக்களும் பரிசுத்த ஆவியானவர் வழியாக உணர்ந்து கொள்வார்களாக. இன்றைய நாளில் எங்களுடைய குடும்பம் முழுவதும் உமது மீட்பின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.